இப்போ இதுவரைக்கும் இந்த நான்கு நாட்களாக நடந்த நிகழ்ச்சியில என்னென்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கிற கேள்வி ஆனா எல்லாருக்குமே உபயோகமாகும் அப்படின்ற கேள்வினா இங்கேயும் கேட்கலாம். நீங்க சொல்லுங்க.
ஏழு இந்த சரீரத்தில் மரணத்தை, இயற்கை மரணத்தை பார்த்ததா சொன்னீங்க.
ம்
அதில் இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் ஜீவன் வெளியில் போகுதுன்னு.
ம் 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 ம்
அதில் எனக்கு முதல் சந்தேகம் என்னன்னா, சூசைடும் ஆக்சிடென்ட்டும் கூட அப்படி தான் போகுமா?
ஆக்சுவலாங்க சூசைடு வந்து இதை விட ரொம்ப கொடுமையா இருக்கும். சூசைடு வந்து அந்த ஜீவன் வந்து இந்த ஏழு நிலையிலிருந்தும் ஒரு ஒரு நிலையா சுருங்கி சுருங்கி வரும். அந்த சுருங்கி இப்போ சாதாரண மரணத்துல முதல் சரீரத்தை விட்டு ரெண்டாவது சரீரத்துக்கு சுருங்கிடுச்சுன்னா முதல் சரீரத்துல பெயின் இருக்காது, கோமாக்கு போயிடும், அவ்வளவுதான்.
ஓ.
ஆனா சூசைட்ல அஞ்சாவது சரீரம் தாண்டி வர வரைக்கும் பிசிக்கல் பாடியில பெயின் இருக்கும். ஏன்னா தன்னுடைய சுய விருப்பத்தினாலே உடம்பை அழித்து கொண்டதுனால. அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப சூசைட் பண்ணிக்கிறவங்களுக்கு அவங்க இயற்கையான மரணம் வந்து எண்பது வயசுன்னா நாற்பது வயசுல சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த மீதி நாற்பது வருஷம் உடம்பு இல்லாமல் அலைஞ்சாகணும். அவங்கள தான் பேய் பிசாசுகள் நாம சொல்றோம். ஆனா அந்த பேய் பிசாசுகள் உங்களை தாக்க முடியாது. காரணம் என்னன்னா, நம்மளுக்கு ஏழு உடம்பு இருக்கு, அவங்களுக்கு வந்து ரெண்டு உடம்பு தான் இருக்கு. அவங்க வந்து உங்களை பாதிக்க முடியாது. ஆக்சுவலா பல பேர் எங்கிட்ட கேட்கறது உண்டு, பேய் பிசாசுகள் உண்டான்னு. உண்டு, ஆனா அவர்களால் உங்களை பாதிக்க முடியாது. உங்களை தாக்குகிற அளவுக்கு அவர்கள் அவர்களுக்கு சக்தி கிடையாது. இது ஒண்ணு. அடுத்து இந்த விபத்து, இந்த விபத்தில் இறப்பவர்கள் அவங்க சொந்த சுய விருப்பத்தினால சாகாததுனால அவங்களுக்கு மட்டும் இந்த ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கிற லவுஞ்ச் கொடுப்பாங்க. அதாவது அவங்களுக்கு எண்பது வயசு வயசு, ஆனா நாற்பது வயசுல விபத்துல இறந்து போயிட்டாங்க. அந்த மீதி நாற்பது வயசுக்கு அங்க இங்க அலையாமல் ஒரு இடமா இருக்கிற அந்த பித்ருலோகத்துல இடம் உண்டு. ஆனால் இந்த சூசைட் பண்ணிக்கிட்டவங்களுக்கு பித்ருலோகத்திலையும் இடம் கிடையாது. அந்த நாற்பது ஆண்டுகள் மீதி மிச்சம் ஆண்டுகள் நாற்பதோ அது எத்தனையோ இருபதோ முப்பதோ அதை வந்து அலைந்து திரிய வேண்டியிருக்கும். அவைகளைத்தான் பேய்கள்னு சொல்றோம். அவங்க பேய்களால மேக்சிமம் என்ன பண்ண முடியும்னா, அந்த வீட்டுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த பிரசன்ஸை காட்ட முடியும். அந்த அளவுக்கு தான் பண்ண முடியுமே தவிர எக்காரணம் கொண்டும் உங்கள் உடம்பிற்குள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது.
அடுத்த கேள்வி கேளுங்க.
இந்த பயம் பற்றி முதல்ல எழுத சொன்னப்போ எல்லாரும் மாங்கு மாங்குன்னு எழுதுனாங்க. இப்போ நான் இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது சுவாமிகிட்ட கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா, சுவாமி நான் இதெல்லாம் எழுதாமல் இருக்கிறதுனால மனவலிமை பெற்றவனா இல்லை ஏதோ ஒரு மைண்டில் நான் எழுத முடியும்
ரெண்டு விஷயங்க, ரெண்டு விஷயம். பக்தியினால் வருகிற மனவலிமையினால் கூட இதெல்லாம் இல்லாம போயிட முடியும், அது உண்மை. இப்போ நீங்க வந்து எதுவுமே எழுதாம விட்டீங்கன்னா ஒருவேளை நான் நினைக்கலாம் சூப்பர்ஃபிஷியலா இருக்கீங்கன்னு. நீங்க அப்படி இல்லை. லாஸ்டா என்ன பண்ணியிருக்கீங்க, அந்த மரண உடல் வலி, மனவலி, உயிர் வலியை பொறுத்த வரைக்கும் எழுதியிருக்கீங்க. அப்படின்னா என்ன இருக்கோ அதை ஆனஸ்டா வெளில எடுத்திருக்கீங்க.
எடுத்திருக்கேன்.
அப்ப இல்லாததை எடுக்க வேண்டிய, இல்லாததை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அப்புறம் சரி சரி
அதுதான். அதாவது பல நேரங்கள்ல நம்முடைய ஆழமான நம்பிக்கையின் மூலமா பய சம்ஸ்காரங்கள் நமக்குள்ள படியாமலே போயிடுறது உண்டு. எல்லாருக்குமே பயம் இருந்தாகணும்னு அவசியம் இல்லை. இப்ப நான் இந்த ப்ரோக்ராம் எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன்னா, எல்லா பிரச்சனையும் இருக்கவங்களுக்கு கூட இது தீர்வாகிறதுக்காக பண்ணியிருக்கேன். அது பல நேரங்கள்ல நாம வந்து நம்முடைய ஆழமான நம்பிக்கை, ஸ்ரத்தை இது மூலமா பல பிரச்சனைகளை, பல சம்ஸ்காரங்களை நமக்குள்ள வளர விடாமலே விட்டிருக்க வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
ம் சொல்லுங்க அடுத்தது.
அதுக்கப்புறம் அந்த inner image, outer image, others image and life image அதை பற்றி சொன்னீங்க.
ம் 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 அகங்காரம், அந்நியகாரம்.
அதாவது மமகாரம், அகங்காரம், அந்நியகாரம், ஸ்வ அந்நியகாரம் சொன்னீங்க. அப்போ அந்த அடிப்படையில் நான் பார்க்கும்போது என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் சொல்வேன், இந்த மமகாரம் அகங்காரம்லாம் நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் நீங்கள் என்னை பார்த்து ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி ரெக்கக்னைஸ் பண்ணாதான் உண்டு, நீ பாட்டில் அவன் கிடக்கான் விளங்காதவன் போனீங்கன்னா நான் என்னையா பண்ண முடியும் அப்படின்னு.
ம் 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 ம்
அப்போ அதை நான் எழுதும்போது நான் அந்த இதை பற்றி குறிப்பாக நான் யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நான் என்னவோ உள்ளத்தில் நல்ல உள்ளம் அதைத்தான் நான் வெளிப்படுத்துகிறேன்.
ம் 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 ம்
அதனால் என்ன மாதிரி பார்க்கும்போது நான் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியாமல் தவிச்சதுக்கான பதில் நீங்கள் அழகாக சொன்னீங்க.
ம்
என்ன சுவாமி மட்டும் எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு, அவருக்கு அப்படித்தானே மமகாரத்தில் இருக்கிறது அகங்காரத்தில் சொல்கிறாரு, அந்நியகாரம் பூரா மாற்றி மாற்றி பேசுகிறாங்க.
ம் <laughs>
How he is facing that uh, problems, how that அவர்களுடைய அந்த தாக்குதல்களை எப்படி சமாளிப்பது? அதாவது நான் உங்களுக்காக இல்லை, நான் இப்படி அடையாளம் காட்டிக்கிறேன்றதெல்லாம் இல்லை, என்னுடைய வளர்ச்சியும் ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்ட ஆன்ம பலத்தை பெருக்குகின்ற ஒவ்வொரு நபர்களுக்கும் எதிர்ப்புகள் வரும்பொழுது, அங்கீகாரம் இல்லாமல் போகும்பொழுது, லைஃப் மெசேஜில் இந்த உலகத்தை நான் பார்ப்பது வண்ணமயமான உலகமாக எப்படி இருக்கும்ன்றது தான் என்னுடைய சந்தேகம்.
ம் நல்லதுங்க, நல்லா ஆழ்ந்து கேளுங்க. அதாவது ஏன் மற்றவங்க அந்நியகாரம் என்னை பாதிக்கும் பொழுது எப்படி நான் தாக்கு பிடிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்க. ஒரு ஒரு விஷயம் நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. என்னை கெட்டவன்னு உலகத்தை கன்வின்ஸ் பண்ண முடியுது, ஆனால் என்ன கன்வின்ஸ் பண்ண முடியல. அதில் தான் ஜெயிச்சிட்டேன்.
ரொம்ப அற்புதம் சுவாமி, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
என்னை கெட்டவன் எல்லாம் உலகத்தை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, ஆனா என்ன கன்வின்ஸ் பண்ண முடியல. நான் என்னை பற்றி வைத்திருக்கின்ற அனுபூதி தெளிவா இருந்தது எனக்கு, ரொம்ப தெளிவா இருந்தேன்.
அற்புதம்.
நான் என்ன மற்றவங்களுக்கு எப்படி நான் ப்ரொஜெக்ட் பண்றேன்றதுலையும் தெளிவா இருந்தேன். மற்றவங்களுக்கு எப்படி நான் உபயோக உபயோகமாக போறேன் அப்படிங்கிறதுல நான் தெளிவா இருந்தேன். யார் வந்து என்னை உபயோகமே படுத்திக்க போறது இல்லையோ, அவங்க என்ன இமேஜ் வச்சிருக்காங்களோ அதை பத்தி நான் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் தெளிவா சொன்ன பாருங்க, அந்த அதாவது நீங்க உங்க உங்களை வந்து உலகத்துக்கு எப்படி காட்டுறீங்கன்னு நீங்க டிக்ளேர் பண்றீங்க, அதுதான் அகங்காரம். அந்த பர்வியூக்கு உட்பட்டு வருகின்றவர்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்குத்தான் நான் பொறுப்பு. இப்ப யார் என்னால் பலனடைய போகிறார்களோ, பலனடைய விரும்புகிறார்களோ, நான் என்ன சொல்றேன், நான் வந்து எனக்குள்ள ஒரு பெரிய சுத்த பெருவெளி சூன்யமா என்னை உணர்றேன், அந்த அனுபூதியை மக்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக செயல்படுறேன். இதான் என்னுடைய அகங்காரம். அது மமகாரம், அகங்காரம். என் மமகாரம் என்னை சுத்த பெருவெளி சூன்யமா உணர்றேன். என்னுடைய அகங்காரம் இதை நான் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன், உழைக்கிறேன். இதுதான் என்னுடைய மமகார அகங்காரம். இதை இது சார்ந்து எந்த பலனையும் பெற விரும்புகிற அல்லது இதை பரிசோதித்து பார்க்க விரும்புகிற, இதை அனுபவித்து பார்க்க விரும்புகிற, இதை ருசித்து பார்க்க விரும்புகிற, ரசித்து பார்க்க விரும்புகிற மக்கள் என் மீது வைக்கின்ற கருத்துக்களுக்கு மட்டும்தான் நான் பொறுப்பு. இப்போ இந்த அவதூறுகளை எல்லாம் கிரியேட் பண்ணாமலே இருந்திருந்தா கூட மொத்த உலகம் ஒண்ணு என் காலடியில வந்து உட்கார்ந்துட போறதில்ல. இந்த அவதூறு பேசினவங்க பாத்தீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் என்ன அவங்க ரசிக்கவோ ருசிக்கவோ போறதில்ல. அவர்களுடைய வேலையே அவதூறு. அதாவது அடுத்தவர்கள் ரத்தத்தை உறிஞ்சி வாழுகின்ற அட்டை அது அதைத்தான் செய்யும்.
அட்டை பூச்சி.
அடிப்படையா யாரா இருந்தாலும், இவங்க யாரா இருந்தாலும், நான் யாருக்காகவோ அவர்களுக்குள் இவர்களால் நுழைய முடியவில்லை. நான் யாருக்கு இல்லையோ அவர்களுக்குள் இவர்கள் நுழைவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. முடிஞ்சு போச்சு. நான் ரொம்ப தெளிவா இருக்கிறதுனால என்னுடைய மமகாரம் பற்றியும் அகங்காரம் பற்றி ரொம்ப தெளிவா இருக்கிறேன். என்னுடைய தேவைகள் என்ன, மக்களுக்கு என்னுடைய தேவை என்ன, அதுலயும் தெளிவா இருக்கிறேன்.
எனக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்னிடமிருந்து என்ன தேவை, அதுலயும் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். உண்மையில் பார்த்தீங்கன்னா யார் உங்களை தாக்கும் பொழுதும் நீங்கள் எந்த துக்கமும் அடையாமல் இருந்தீர்களானால் அவர்கள் கொடுக்க நினைத்த அனுப்பிய துக்கம் அவர்களை திரும்பச் சென்று தாக்கும். அவ்வளவுதான். நீங்க வாங்கிக்கிட்டா தான் தப்பு. அவங்க பார்சல் அனுப்புவாங்க, இது வந்து கொரியர்ல அனுப்புற வெடிகுண்டு மாதிரி. ரிசீவ் பண்ணாம விட்டீங்கன்னா திரும்பி போகும், அவ்வளவுதான். வாழ்க்கையே அவ்வளவுதாங்கய்யா. யாரு கொரியர்ல வெடிகுண்டு அனுப்புனாலும் ரிசீவ் பண்ணாதீங்க. ரிசீவ் பண்ணாம விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது என்ன ஆகும்? பார்சல் திரும்பி போகும். இவங்களால எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சது. என்ன கன்வின்ஸ் பண்ண முடியல? நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். இவங்க செய்யறது முழுக்க முழுக்க போலித்தனமான தாக்குதல். நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நாம் அனுமதிக்காமல் நம்மை யாரும் துக்கத்தில் ஆழ்த்த முடியாது. நாம சைலண்டாவது பர்மிஷன் கொடுத்தா தான் உள்ள வர முடியும், இல்லைன்னா துக்கத்தில் ஆழ்த்த முடியாது. அவர்கள் தாக்குதல் எவ்வளவு பெருசா வேணா இருக்கலாங்கய்யா, அவங்க எவ்வளவு பெருசா வேணா சத்தம் போடலாம், நாம் அனுமதிச்சால் மட்டும்தான் அது நமக்குள்ள வர முடியும். அதாவது நான் துக்கத்துக்குள்ள போகலன்றதாலேயே அவங்க ரொந்து நொந்து துக்கத்துல விழுந்தாங்க. என்னடா இவரை ஒண்ணுமே பண்ண முடியலையே. ஏன்னா அவர்கள் செய்த தாக்குதல் நடிப்புக்கு கூட ஒருவன் சிரிக்க முடியாத துக்கம் கொடுத்தார்கள். நடிப்புக்கு கூட ஒருவன் சிரிக்க சிரிக்க முடியாது அந்த துக்க அந்த தாக்குதலுக்குள்ள போயிட்டு வெளியில வந்தாங்கன்னா. இன்னொரு விஷயம், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு மனுஷன் நடிக்கவும் முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை நடிக்க முடிஞ்சா அது அவனுடைய சுபாவம் ஆயிடுது. இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் நான் சிரிச்சுட்டே நடிச்சிட்டு இருக்கேன்னு அவங்க சொல்ல முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் நான் சிரிச்சுட்டே நடிச்சிட்டு இருந்தேன்னா அப்ப என்ன ஆகுது? நித்திய ஆனந்தம் என்னுடைய சுபாவம் ஆயிடுது, என்னுடைய குணம் ஆயிடுது. யாரா இருந்தாலும், உலகத்தில் எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் நீங்கள் அனுமதிக்காமல் உங்களை தாக்க முடியாதுங்கிறத மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. யாருக்கு நான் உபயோகமாக வேண்டுமோ அவர்கள் வந்தே தீருவார்கள். யாருக்கு நான் உபயோகமாக போவதில்லையோ அவர்கள் வந்தாலும் இருக்க மாட்டார்கள்.
அதனால யார் வருவார்கள் யார் இருப்பார்கள் அப்படிங்கிறது நான் தெளிவா இருக்கிறேன். நான் தெளிவா இருக்கிறதுனால எதை பத்தியும் கவலை இல்லை, அவ்வளவுதான். இன்னொன்னு, இந்த மாதிரி தாக்குதல் நடக்கும்போது நீங்க எப்படி உலகத்தையே வண்ணமயமா பாக்குறீங்கன்னு கேக்குறீங்க. இந்த தாக்குதல் எல்லாமே கூட அவர்களுடைய அறியாமையும் மூடத்தன்மையும். ஆனால் அவர்கள் கூட என்றாவது ஒரு நாள் இந்த குறிக்கோளை நோக்கி திரும்பித்தான் ஆக வேண்டும். பெங்களூர் நோக்கி பஸ்லயோ ட்ரெயின்லயோ ஏறிட்டவங்க சில பேர், ஏறுறதுக்காக வெயிட் பண்றவங்க சில பேர். அவங்க வெயிட் பண்ற லிஸ்ட் அவ்வளவுதான், Waiting list.
வெயிட்டிங் லிஸ்ட் தான்.
கான்சியஸா என்னைக்காவது ஒரு நாள் உள்ள திரும்பி பார்த்துத்தான் ஆகணும், வந்துத்தான் ஆகணும். நித்யானந்தர் இந்த உடம்புகிட்ட வரலனாலும் இந்த ஞான சக்தியை வெளிப்படுத்துற வேற ஏதாவது ஒரு உடம்புகிட்ட போய்த்தான் ஆகணும். அவங்களுக்கு வேணா அவங்க வேணா நினைக்கலாம் இது வேற ஆள்னு, எனக்கு தெரியும் அது நான் தான்னு. இதுல வேற ஒண்ணும், அவ்வளவுதான் வாழ்க்கை.
நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போது அதான் சொன்னாங்க சுவாமிகிட்ட. என்கிட்ட கேட்டாங்க, வடநாட்டில் சுவாமி மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, இங்கேயும் அப்படி இருக்காங்க, ஆனால் சுவாமி மாதிரினா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு போய் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் இடையில பூந்து ஒரே வார்த்தை சொன்னேன், சாதுக்கள் நிறைய, பூம பூலோகத்தில் சாதுக்கள் நிறைய, சர்வமும் ஒருவரே, அது பரமஹம்சர் நித்யானந்தாஜி மட்டும்தான்.
இல்ல, அது தனித்தனி ஒரு ஒருத்தருடைய அனுபவம் சார்ந்தது. சில பேர் என்ன ஒரு ஆச்சாரியனா பார்க்கலாம், குருவா பார்க்கலாம், சில பேர் ஞானியா பார்க்கலாம், சில பேர் கடவுளா பார்க்கலாம். யார் எப்படி அனுபவிக்கிறார்களோ அவர்கள் அப்படி பார்க்கறாங்க. யார் எப்படி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அப்படி இருப்பேன், அவ்வளவுதான். ஒரு டீச்சரா மட்டும் பார்த்தா டீச்சர் வேலையை மட்டும் அவங்களுக்கு பார்ப்பேன். ஒரு ஆச்சாரியனா பார்த்தா ஆச்சாரியன் வேலையை அவங்களுக்கு பார்ப்பேன். குருவா பார்த்தா அவங்களுக்கு குரு வேலையை பார்ப்பேன். கடவுளா பார்த்தா கடவுள் வேலையை அவங்களுக்கு பார்ப்பேன், அவ்வளவுதான்.
சகலமும் பார்த்தா சர்வமும் பார்ப்பீங்க.
அது எப்படி பார்க்கறாங்களோ அப்படி அந்த வேலையை பார்ப்பேன், அவ்வளவுதான். சாமியாரா பார்த்தா சாமியாரா இருப்பேன், சாமியா பார்த்தா சாமியா இருப்பேன், அவ்வளவுதான். அது யார் எப்படி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அப்படியே இருப்போம்.
சுவாமி ஃபைனலாக மூணே விஷயம் சுவாமி. ஒன்று வந்து இங்கே உள்ள சின்ன சஜஷன்ஸ் சொல்லலாம் அப்படின்னு, ஆழ்ந்து உங்களுக்குள்ள ஆழ்ந்து வாழ்ந்து பாருங்கள் அப்படின்னு சுவாமி சொல்லும்போது நாங்கள் முயற்சி பண்ணும்போது இந்த சைடில் வரக்கூடிய அந்த மியூசிக் பாட்டு வந்து எப்பொழுதுமே எல்லா உயிரினங்களும் ஜீவன்களும் இந்த இசை வந்தது அப்படின்னா கவனம் ஃபுல்லாக அதில் போய் அதை அனுபவிக்கிறது போடும்.
ஒன்றும் பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னமா, நான் இசை போலாம் தூங்கிடுறாங்க, அதனால தான் மியூசிக் போட்டேன்.
இல்லை இல்லை அது புரியுது சார், புரியுது சாமி. அதில் என்னன்னு அதில் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இசை போடாமல் அமைதியாக இருந்தால் மூணாவது நிமிஷம் வர தூக்கம்.
தூங்கிடுறாங்க. தூங்குறது மட்டும் இல்ல, கொட்டின அவங்க கொரட்டை விட்டு மத்தவங்க தூக்கத்தை கெடுக்கிறாங்க.
அது அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எனக்குள்ளே தோணுச்சு. நாமெல்லாம் ஒரு நான் ஒரு பாடகன் அப்படின்றதுனால எப்படி இது சொல்கிறது, அப்போ வால்யூம் கொஞ்சம் கம்மியாக வச்சா இருக்கும், அப்படி நல்லா இருக்குமே கொஞ்சம், அல்லது இன்ஸ்ட்ருமெண்டல் மட்டும் போகிற மாதிரி, அதாவது வார்த்தை உச்சரிப்பு இல்லாமல் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா சுவாமிக்கு என்னுடைய ஹம்பிள் சஜஷன், அவ்வளவுதான்.
ம் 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 அப்படி வேணா பண்ணிடலாம். இன்ஸ்ட்ருமெண்டல் மட்டும் போட்டுடலாம். ம் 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 நல்லதுங்க.
அப்புறம் இன்னொரு இது என்னென்னா, நாங்கள் இந்த மாதிரி ஆழ்ந்து இது பண்ணும்போது
சில நேரத்தில் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அவ்வளோ நல்லா இருக்குதா தாலாட்டு மாதிரி அதையும் வச்சு தூங்கிடுறாங்க. சொல்லுங்க.
அது அது இன்னொரு வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தர் மட்டும் தன்னுடைய அந்த குண்டலினி சக்திக்காக காட்டணும் அப்படின்னு சொல்லி நல்லா நிறைய கத்துறாரு.
இல்ல அது ஆக்சுவலா அவங்களால யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம்.
சில உடம்புல அந்த குண்டலினி சக்தி எந்திரிக்கும் போது யாருமே கட்டாயம் நடிக்கலைங்க, அவங்களால அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இல்லை இல்லை நடிக்கலைங்களா நடிக்கலைங்க
அந்த விஷயங்களை தடுக்கவே முடியாது.
இல்லை தடுக்கணும்னு சொல்லலை சுவாமி,
அவர்களுடைய உடல் அசைவோ அல்லது மன அசைவோ அல்லது வார்த்தை அசைவோ அது அவங்களாலேயே கட்டுப்படுத்த முடியாது. அதுதான்.
இல்லை அது உணர்ந்த சுவாமி. என்னன்னா பக்கத்தில் ஒருத்தர் ச சத்தம் போட்டிருந்தாரு.
ம் ம்
அப்போது எல்லாருமே நாங்கள் பேசும்போது என்கிட்ட சொன்னாங்க, இல்லை உண்மைதான், அவர்கிட்ட வேணால் கொஞ்சம் வால்யூமை குறைச்சிக்க சொல்லு.
நல்லதுங்க. அடுத்து
என்ன வேடிக்கைன்னா உங்களை விட சத்தம் போடுறாரு ஷிவ் அப்படின்றாரு. என்ன சார் சுவாமியை விடவா சிவ் சொல்ல முடியும் ஒருத்தராலன்னு பார்த்தேன். ஏன் என்ன பிரச்சனைன்னா அவர் என் பக்கத்து கட்டில உட்காந்து அங்கேயும் கத்துறாரு. ராத்திரி எந்திரிச்சு டேய் அப்படின்றாரு. எனக்கு ரொம்ப பயம். நான் டார்மெட்ரியிலேருந்து தப்பிச்சு கொஞ்ச நேரம் வெளியிலேயே உட்காந்துட்டேன்.
இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தபஸ். இது சில நேரங்கள்ல.
சரிண்ணா சுவாமி நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு நேற்று ராத்திரி அங்கே போ அங்கே மழையில் கொடை பிடிச்சிட்டு போய் சாப்பிட்டுட்டு மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு வந்து பக்கத்தில் அந்த ஆள் இல்லை, தரையிலேயே உட்காந்துருவோன்னு.
ஆனா ம்
அவரே பரவாயில்ல, ஒருத்தர் ரெண்டு கையாலையும் ரெண்டு அடி அடிச்சுட்டு போயிட்டார். சங்கரி அப்படின்றீங்க, ரெண்டே அடி. நம்ப மாட்டீங்க சாமி, ராத்திரி நாங்கள் சீக்கிரமா அனுப்பிச்சிங்க சாமி. என்ன சுவாமி சீக்கிரம் அனுப்பிச்சா ஒன்பதே காலுக்கு போய் உட்காந்தா பவர் கட்டு. பவர் பவர் இருக்கும் போதே பயந்தேன்.
இன்னொன்னுங்க, ஆக்சுவலா அந்த சக்தி மண்டலத்துக்குள்ள யாராலையும் நடிக்க முடியாது.
இல்லை இல்லை அது ஒத்துக்கிறேன் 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 சார்.
நடிச்சாங்கன்னா உடம்பு வலி வந்துடும். அதனால யாரும் நடிக்கிறார்கள்னு என்னால நம்ப முடியல. ஆனா அவர்களையும் மீறி அந்த சக்தி மாற்றம் நடக்கும்போது நடக்கிறது. இது வந்து ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி தானேங்க. அந்த சர்ஜரி நடந்து அவங்க ரெக்கவர் ஆகி போற வரைக்கும் பாதுகாப்பா பாத்துக்கிறது. அந்த மாதிரிதான் இந்த இடம். அந்த சக்தி மலரும் பொழுது நடக்கிறதெல்லாம் நடந்து செட்டில் ஆகி அது மலர்ந்து போறது. அந்த நடந்து மலர்ற நேரத்துல சிலதெல்லாம் இதெல்லாம் பொறுத்துட்டு தான் ஆக வேண்டியது.
சுவாமியுடைய அனுமதியில் பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு ஆர்ஆர் டிவியில் லைவ் ஸ்பீச் கொடுத்துருக்கேன். புதுசாக கிடைச்சது.
ஓ, நல்லதுங்க.
அந்த எது எந்த தைரியம் அப்படி கொடுத்தது அப்படின்னா,
ம்
திருவள்ளுவரே ஒன்னே முக்கால் அடியில் எழுதினார், பாரதியார் பக்கம் பக்கமாக எழுதினார், ஆதிசங்கரர் எத்தனையோ லலிதா சஹஸ்ரநாமம் சௌந்தர லகரின் இப்படி எவ்வளவோ எழுதி கொடுத்துட்டு போயிட்டார்.
ம் ம்
சுவாமி ஒரே வார்த்தையில் நான் பொறுப்புன்ட்டீங்களே சுவாமி, நான் அதுக்கு மேலே என்ன பண்ணுறது, நான் தான் பொறுப்பு, நீ கவலைப்படாத, நெட்டோ போல்ட்டோ லூஸ் ஆச்சுன்னா நான் பொறுப்புன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு மகா புருஷோத்தமன் ஞாபகம் வந்து, கிருதாயுகம், துவாபர யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த கலியுகத்தில் ஐயாயிரத்தி நூற்றி பதினாறாவது வருஷம் மன்மத வருஷம், இருபத்தி ஆறாவது வருஷம் tamil வருஷத்தில் அப்படி வருது. நான் சொன்னேன் எனக்கு பெரிய பாக்கியம் என்னன்னு நான் அந்த ஆர்ஆர் டிவியில் சொன்ன விஷயத்தை மட்டும் சுவாமிகிட்ட சொல்லிட்டு, அப்போ நான் சொல்லும்போது ஒரு நேயர் பேசினார், அதில் நான் பதில் பேச சொன்னாங்க, நான் பேசினேன். அப்போ சொன்னேன், நான் வந்து நானாக தேடி வந்தேன், முதல் முறையாக வந்திருக்கிறேன், இந்த சித்திரை மாதம் பிறந்திருக்கு மன்மத வருஷத்தில், இந்த மாதிரியான தருணத்தில் சுவாமியை தேடுதல் தேடுதல்னு ஆன்ம தேடுதலோடு என்னை வந்து சரணாகதி கொடுக்க வந்திருக்கேன். மனுஷனுக்கு வந்து ரெண்டு கதி தான் இருக்கும், ஒன்று நிர்கதி, இன்னொன்று நற்கதி. அந்த உனக்கும் கீழே உள்ளவர் கோடி அப்படின்ற அதில் பா வரியில் வர மாதிரி எல்லாருமே அனாதைகளெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம எவ்வளோ நற்கதியில் இருக்கோம், சுவாமி நம்மளை எவ்வளோ சேஃபாக வச்சுருக்காரு அப்படின்னு புரிஞ்சுது. ஆனால் அந்த நிர்கதிக்கும் நற்கதிக்கும் இடையில ஒரு கதி இருக்குது, அது எல்லாரும் மறந்துடுறீங்க, அதை பண்ணுங்க போதும், பரமஹம்ச நித்யானந்த சுவாமி கிட்ட சரணாகதின்னு அடைஞ்சிருங்க அப்படின்னு பேச.
நல்லதுங்க.
அதனால எனக்கு அது எந்த தைரியம் கொடுத்தது அப்படின்னு சொன்னால், நீங்கள் லட்சம் பேர் நித்யானந்த சுவாமிக்கு கிடைச்சிருவாங்க ஐயா, ஆனால் ஒருத்தருக்கு இந்த நித்யானந்த சுவாமி கிடைக்காம போயிடுவாங்க பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்த தைரியத்தில், அதாவது இனி ஒரு விதி செய்வோம், இந்த ஜகத்தினை காப்போம். தனி ஒரு மனிதன் ஆ தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை, நீங்க சொன்ன மாதிரி தனி ஒரு மனிதனுக்கு விஷம் இல்லாத உணவை படைக்கணும்னு சுவாமி கிட்ட கேட்டுட்டு பரிபூர்ண.
நடக்கும் நடக்கும். ம் நடக்குங்க. ததாஸ்து.